தற்போது மாட்டிறைச்சி தடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மதுரையில் மாணவர் அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
இது தொடர்பாக பேசுவதற்காக நம்முடைய மதுரை செய்தியாளர் ஹரி இணைப்பில் இருக்கிறார். அவரோட பேசலாம். ஹரி, தற்போது எந்த பகுதியில இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது? போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் முன்வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கைகள் என்னென்ன?
நிச்சயமாக மதுரை கீழ அதாவது கீழவெளி வீதியில் உள்ள நெல்பேட்டை பேருந்து நிலையம் அருகே தான் இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. S D P I கட்சியின் சார்பாக இந்த போராட்டம் முன்னெடுத்து முன்னெடுக்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. நேற்று இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக இங்குள்ள காவல் நிலையத்தில் அருகிலுள்ள காவல் நிலையத்தில் அவர்கள் அனுமதி கேட்டிருந்தனர். ஆர்ப்பாட்டத்திற்காக அனுமதி மறுக்கப்பட்டதை தொடர்ந்தால் தடையை மீறி தற்போது அவங்க போராட்டத்தை ஈடுபட்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்யும் காட்சிகளை தான் நம்மால் நேரடியாக பார்க்க முடிகிறது. ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள். மிக முக்கியமாக மாட்டிறைச்சிக்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்தும் இந்த தடையை உடனடியாக நீக்க வேண்டும் என்ற இரண்டு கோரிக்கைகளை வலியுறுத்திதான் போராட்டத்தை இவர்கள் நடத்தி வருகிறார்கள். இந்த போராட்டத்தை பொறுத்தளவுக்கு ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என்ற நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இந்த பாதுகாப்பு பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள். மிக முக்கியமாக அவர்கள் அவர்கள் முன்னதாக செய்தியாளர் சந்தித்து சந்திக்கும் பொழுது வைத்த கோரிக்கை என்னவென்றால், மேற்கு வங்கம், திரிபுரா மற்றும் கேரளாவில் முதலமைச்சர்கள் எப்படி இந்த மாட்டிறைச்சி தடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த மாநிலத்தில் இந்த தடையை அந்த சட்டத்தை அமல்படுத்த முடியாது என்று பகிரங்கமாக தெரிவித்திருக்கிறார். அதுபோன்று தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உணவு அந்த உணவு உரிமைக்கான அந்த எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார்கள். இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தற்போது போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு பகுதியை காவல்துறையினர் கைது செய்து வாகனத்தில் அழைத்துச் செல்லும் காட்சியை தான் நம்மால் காண முடிகிறது. வேதவள்ளி,
ஹரிகிருஷ்ணன், ஒட்டுமொத்தமா இந்த போராட்டத்துல எவ்வளவு பேர் ஈடுபட்டாங்க? இந்த போராட்டத்தின் போது முழக்கங்களை எழுப்பக்கூடிய காட்சிகளையும் பார்க்கிறோம். அவங்க என்ன கோரிக்கைகளை முழக்கங்களா முன்வைக்கிறாங்க?
நிச்சயமாக இவர்கள் கோரிக்கை என்பது மாட்டிறைச்சிக்கான தடையை நீக்க வேண்டும், அந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையை மத்திய அரசு வைத்திருக்கிறார்கள். அதற்கு மாநில அரசு ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டும். அந்த மாநில அரசு அதற்கு தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த அந்த அழுத்தத்தை கொடுக்க வேண்டும். அந்த சட்டத்தை இந்த தமிழகத்தில் அமல்படுத்தக்கூடாது. உணவு என்பது எங்களுடைய உரிமை. அந்த உரிமையை எப்போதும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். கடந்த காலங்களில் அந்த டிமானிசேஷன் என்றப்படுகிற அந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கை கூட மெத்தனமாக இருந்து இருந்து விட்டது போது இது போன்று இனிமேல் இருக்க மாட்டோம். இந்த விவகாரத்தை பொறுத்தவரைக்கும் தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்னெடுத்து போவோம். இதற்கு இது ஒரு இஸ்லாமியர்கள் போராட்டம் என்று பார்க்காமல் மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை என்று தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இரண்டாவது வாகனத்தில் பெண்கள், குழந்தைகள் என்று அவர்களை கைது செய்யும் காட்சிகள் தான் நம்மால் காண முடிகிறது. தொடர்ச்சியாக மதுரை மாவட்ட மதுரை மாநகரை பொறுத்தளவுக்கு இன்று மாலை கூட தமுமுக சார்பில் ஒரு போராட்டம் நடைபெறுகிறது. இது தவிர பல்வேறு அமைப்புகள் சார்பாக போராட்டங்கள் இந்த வாரங்களில் முன்னெடுக்கப்படும் என்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. தம்பி தமிழரசன்,
போராட்டத்தில் ஈடுபட்ட S D P I கட்சியினர் மற்றும் பெண்களை போலீசார் வாகனத்தில் அழைத்துச் செல்லும் காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். கைது செய்யப்பட்டவர்கள் எங்கு அழைத்துச் செல்லப்படுகிறார்கள் ஹரிகிருஷ்ணன்?
நிச்சயமா கைது செய்யப்பட்டவர்கள் இங்கு அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து அடைத்து வைப்பதற்காக அழைத்து செல்லப்படுகிறார்கள். இவர்கள் இந்த போராட்டத்தை தற்போது அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தற்போது திருமண மண்டபத்தில் அமர வைத்து மாலை ஆறு மணிக்கு மேல் அவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள். அந்த போராட்டத்தில் முன்னெடுத்த போராட்டத்தில் பங்கேற்றவர்களே முதலில் ஒரு பேருந்திலும் தற்போது ஒரு சிறிய சிற்றுந்திலும் அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். போராட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்றிருக்கிறாங்க. முன்னதாக வந்து பெண்கள், குழந்தைகள் என்று கூட பாராமல் இந்த போராட்டத்திற்கு வலு சேர்ப்பதற்காக ஏராளமான கூடியிருந்திருக்காங்க. அந்த காட்சிகளை தான் நம்மால் காண முடிகிறது. தொடர்ச்சியாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும். அதற்கு அரசு இந்த எங்கள் விவகாரத்தில் செவி சாய்க்கவில்லை என்றால் அடுத்தடுத்த கட்ட போராட்டத்தை விரைவில் அறிவிப்போம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வேதவள்ளி.